நீங்கள் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எப்படி சம்பாதிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, உங்களுடைய மைண்ட் செட்டை எப்படி மாற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஹில் வந்து இந்த திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கிற புக்கில் தெளிவாக சொல்லியிருப்பார். அவர் வந்து எக்கச்சக்கமான பேரை இன்டர்வியூ எடுத்திருப்பார். அதாவது வாழ்க்கையில் முன்னேறினாங்க தெரியுமா, அவங்கள வந்து இவர் டைரெக்டாக பர்சனலாக மீட் பண்ணி இன்டர்வியூ எடுத்து அவங்க எப்படி முன்னேறினாங்க, அவங்கள வந்து எது வந்து அவங்கள வந்து பணம் சம்பாதிக்க ஊக்குவிச்சிச்சு அப்படிங்கிற நிறைய விஷயத்த அந்த புக்கில் சொல்லியிருப்பார். ஒருவேளை இந்த புக்கை நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிக்கோளோடு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு எப்படி அதை ஆரம்பிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமான மைண்ட் செட் என்ன, அதை எப்படி நம்ம வந்து அக்வயர் பண்ணுறது அப்படிங்கிற எந்த ஐடியாவுமே இல்லையா, கண்டிப்பாக அந்த திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கிற புக்கை வாங்கி படிங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது லைஃப்பில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அதை வந்து நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஆத்தரான நெப்போலியன் ஹில் வந்து தெளிவாக அந்த புக்கில் சொல்லியிருப்பார். இப்போ ரீசெண்டாக அந்த புக்கு தான் படிச்சுட்டு இருக்கேன். ஒன் ஆஃப் the best புக்குன்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து மணி மைண்டடாக மாறணும், நீங்கள் வந்து பணம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக தேவைப்படுது, நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புக்கை வாங்கி படிங்க. அதுக்கான லிங்க்கை நான் தந்திருக்கேன். நீங்கள் டிஸ்பிளேல கிளிக் பண்ணி டேரெக்டாக ஃப்ளிப்கார்ட்டில் இந்த புக்கை வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த புக் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சேனல் All in One Box subscribe பண்ணிக்கோங்க.